வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திராவிடர் கழக மீட்டிங்கில் ஒரு மீட்டிங்கில் மதிவதனின்னு ஒரு பெண், அதாவது இந்த திராவிடர் கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தாலே அதில் இருக்கிற பேச்சாளர்கள் வந்து உண்மையை பேசுனா ரொம்ப பயப்படுவாங்க போல தெரியுது. பொய் தான் பேசுகிறதுங்கிற மாதிரி விவஸ்தை இல்லாத பொய். அதுவும் இந்த பெண்மணி என்ன சொல்லியிருக்கிறான்னா, பள்ளி கல்லூரிகள் இருக்கும் இடத்தில் போதைப் பொருள் அதிகமாக விற்கப்படுகிறது, அதுக்கு அரசாங்கம் தான் நடவடிக்கை எடுக்கணும், அதை நிறுத்த முடியவில்லை என்பது அரசாங்கத்தின் கையாலாகாதத்தனம் என்பது என் குற்றச்சாட்டு. இப்போவும் அந்த ஜாஃபர் ஷரீஃப்ங்கிற மாதிரி அந்த போதைப்பொருள் கடத்தல் கும்பல்னு சொல்லி அந்த மனிதர் வந்து திமுகவில் அயலக நிறுவனம், அதாவது டயஸ்போரா, தமிழர்கள் வெளிநாட்டில் இருக்கிறவங்க சம்மந்தப்பட்ட அந்த குரூப்பில் அவர் ஒரு பதவியில் இருந்தவர். இது அரெஸ்ட் ஆன பிறகு திமுக கட்சியிலேருந்து அவரை டிஸ்மிஸ் பண்ணாங்க, வெளியேற்றினாங்க. சரி, அதுக்கு முன்னாடி அவர் திமுக உள்ள பெரிய தலைவர்லாம் பணம் கொடுக்குறது எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருந்தார். கேட்டால் கட்சி நிதிம்பாங்க. சரி, இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கையில் இந்த பெண்மணி உளர்னது என்னென்னா, ஆர்.எஸ்.எஸ் வந்து இதை ஆர்எஸ்எஸ்னுடைய வெளிப்படையான திட்டம் எது, பள்ளி கல்லூரிகளில் விற்க வைக்கிறது, அறிவில்லாத வாதம். இதெல்லாம் வந்து பொய் சொல்கிறதுக்கு ஒரு விவஸ்தை இருக்கணும். எதுக்குன்னா தன் சொந்த மக்களையே போதைக்கு அடிமையாக்குனா பெண்களை வந்து பாலியல் இதுக்கு அவங்க பயன்படுத்திக்கலாம்ல. இந்த கேவலமான சிந்தனை உள்ள பெண்மணி தான் இப்படி தான் பேசுவாள். உண்மையிலே அந்த மாதிரி நடந்ததுன்னா அது வந்து அவள் கேஸே போட்டிருக்கலாம், போலீஸில் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும், யார் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி. சும்மா போனால் போக்கும்னு சொல்லிட்டு இது ஆர்எஸ்எஸ்னுடைய இது அப்படி இப்படின்னு சொல்லினா முட்டாள்தனமான, மிகவும் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய தரம் தாழ்ந்த பேச்சுக்கள் இதெல்லாம் வந்து. இந்த திராவிட கழகங்களில் பேச்சாளர்கள், திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் உள்ள பேச்சாளர்களை வந்து தரமான பேச்சை எதிர்பார்ப்பதே நமது முட்டாள்தனம் என்பது என் கருத்து. ஏன்னா அவங்க பேசுகிற அப்படி தான் பேசுவாங்க. இப்போ அது வந்து ஆர்எஸ்எஸ் சைட்லேருந்து போலீஸில் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இது இந்த பொய்யான வதந்தின்னு இல்லை, பெண்களுடைய மாண்பை குலைக்கிறது, பெண்களுடைய பெருமையை கேவலப்படுத்துகிற மாதிரி எல்லா விதமான மட்டமான ரசனையான பேச்சு இந்த பெண்மணியுடைய பேச்சு. இது இந்த மாதிரி பேசின பெண்மணியை எந்த நடவடிக்கையும் இது மாதிரி எடுத்த மாதிரி இது வரைக்கும் தெரியலை. இவங்க போலீஸில் கேஸ் கொடுத்துருக்குறாங்க, எவ்வளோ வேகமாக பண்ணுறான்னு பார்ப்போம். அதாவது மத்தை இவர்களை வென்றுவிடும் அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் விஷ்ணு பிரசாத்னு ஒரு ஆள் வந்து ஆன்மீகத்தை பற்றி ஸ்கூலில் பேசிட்டாராம், அவரை கைதே பண்ணிட்டாங்க. சரி, அவர் சொன்னது வந்து அதாவது டிசேபிள்டு, உடல் ஊனமுற்றவர்களை கேவலப்படுத்துகிறார். அந்த மாதிரி வாதமே கிடையாது. பிறர்க்கென்னா முற்பகல் செய்யின் தமக்கென்னா பிற்பகல் தாமே விளையும் சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். முன்னாடி செய்த பாவம் பின்னாடி நமக்கு விளையும் சொல்லி. நம்மளுடைய வேதங்களுடைய தாத்பரியம் வந்து தவறு செய்தால் அது இந்த பிறவியில் அடுத்த பிறவி வருங்க மாதிரி அந்த மாதிரி எத்தனையோ விதங்கள் இருக்குது. அதை பற்றி பேசியிருக்கிறார். அவர் குறிப்பிட்ட ஒருத்தரை பார்த்து உனக்கு நீ செய்த தப்புக்கு தான் இப்படி வந்தது அப்படின்னு சொன்னால் அது வந்து அது அவதூறு, தவறான குற்றச்சாட்டு, எல்லாத்துலேயும் அதை எடுக்கலாம். இவர் பொதுப்படையாக சொல்லையில் ஒருத்தர் அதுக்கு எதிர்த்து கேட்டாராம், அது உடல் ஊனமுற்றவர்களை கேவலப்படுத்தி விட்டாராம். என்னையா அர்த்தமில்லாத வாதம். எதை சொன்னால் வேதங்களில் இருக்குன்னு ஒன்று சொன்னதை வந்து இன்னன்னாருக்கு இப்படித்தான் சொல்லி குறிப்பிட்டு அந்த மனிதரை பார்த்து பேசியிருந்தால் அது தவறு என்று சொல்லலாம். இது பாவத்தின் விளைவு பாதிக்கப்படுகிறார்கள்னு சொல்கிறத வந்து இதில் இன்னொரு மந்திரியெல்லாம் வேறு மாதிரிலாம் பேசியிருந்தார், திமுக மந்திரியை. அதாவது பாவம் பண்ணியிருந்தாங்களா அவங்களுக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்குமா, புண்ணியம் பண்ணியிருந்தால் பொம்பளை பிள்ளை பிறக்குமா, இந்த மாதிரி அபத்தமாக உளறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த விஷ்ணு பிரசாதுங்கிறவர் பேசுனதை வச்சு அவரை கைது பண்ணி அவர் 2-3 வாரம் ரிமாண்டில் இருந்து இப்போ கோர்ட் அவரை விடுவிச்சிருச்சு. இந்த மாதிரி ஆன்மீகத்தை பற்றி பேசிய ஒருவர் அது ஸ்கூலில் ஏற்பாடு செய்து வச்சு பேசுனது பேச்சில் இவங்க அரசியல்லாம் பேசுவாங்க. இந்த மாதிரி தரங்கட்டமாக தனமாக பேசுகிறது, தரங்கட்டத்தனமான குற்றச்சாட்டு வைக்கிறத பற்றி என்ன வேகமாக நடவடிக்கை எடுத்தாங்கன்னு தெரியலை. திமுகவுக்கு இன்னும் அந்த ஏன்னா பழைய மாதிரி எடுத்ததுக்கெல்லாம் டிஸ்மிஸ் பண்ண முடியாதனால தைரியத்தில் இருக்காங்களான்னு தெரியலை. சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் இந்த மாதிரி கேவலமாக நடந்தால் ஆட்சி பறி போயிடுங்கிற பயம் இருந்தால் தான் அவங்க சரியாக இருப்பாங்களோன்னு நினைக்கிற மாதிரி இவங்களுடைய செயல்பாடுகள்லாம் இருக்குது. இதில் இன்னும் ஒன்று என்னென்னா, கவர்னர் இப்போ சமீபத்தில் ஒரு வாதம் சொல்லியிருந்தார். தமிழ்நாட்டில் போதைப்பொருள் சம்மந்தப்பட்ட கேஸ் எதுவுமே பிடிபட்ட மாதிரி தெரியலை, பிடிக்கிறதெல்லாம் கஞ்சாவை தவிர்த்து வேறு எந்த ஒரு போதைப் பொருளும் பிடிச்ச மாதிரி தெரியலை அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்கிறாரு. மிகவும் கடுமையான குற்றச்சாட்டு அது. மற்ற போதைப்பொருள் இருந்தும், ஏன்னா பிடிக்கிறதெல்லாம் தேசிய அந்த போதைப்பொருள் எதிர்ப்பு குழு அவங்க தான் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் உள்ள போலீஸ் அதை கண்மூடித்தனம் கண்ணை மூடிட்டு இருக்கிறாங்களா என்ன? இது மிகவும் கவனிக்க வேண்டிய குற்றச்சாட்டு. அந்த மாதிரி மத்திய துறையினர் மட்டும்தான் பிடிக்கிறாங்க அப்படிங்கும்போது தமிழக போலீஸாருக்கு ஏன் அவங்க கஞ்சா தவிர வேறு எதுவும் பார்க்கக்கூடாதுங்கிற மாதிரி அவங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் கொடுத்துருக்காங்களா என்ன? இது மிகவும் சீரியஸான குற்றச்சாட்டு. இதை தீவிரமாக ஆராய வேண்டிய விஷயம். அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அது யார் காரணமோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். சரி, இந்த போதைப் பொருள் மது இதை பற்றி பேச வரும்போது விடுதலை சிறுத்தைகள் வந்து இப்போ அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்றைக்கி ஒரு ட்ராமா போட்டாங்க. அவர் வந்து உண்மையிலேயே மதுவிலக்கு வேணும், மது வியாபாரத்தை எதிர்த்து பேசுவார் என்று தான் நான் நம்பிக்கொண்டிருந்தேன். அதையிலும் அரசியல் தான். இப்போ எல்லாம் பண்ணிவிட்டு விற்கிறது இவருடைய கூட்டணி ஆட்சி. அதை நிறுத்துங்கன்னு சொல்கிறதுக்கு வக்கு இல்லை. மத்திய சர்க்கார் தேசிய கொள்கை கொண்டு வர வேண்டுமா? இங்கே விற்று வியாபாரம் பண்ணிடுறாங்க, மக்களை குட்டிச்சோறாக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களை தெருவுக்கு தெரு, வீதிக்கு வீதி வியாபாரம் பண்ணிவிட்டு அரசாங்கத்தை வியாபாரம் பண்ணிக்கிட்டு, அது வந்து ஜெயலலிதா காலத்தில் தான் வந்து அரசாங்கம் பண்ணுச்சு. சரி, இவங்க நிறுத்த வேண்டியதானே, இவங்க கூட்டணி ஆட்சி தானே. மதுவிலக்கை ரத்து செய்து மதுவை தெருப்புறம் ஓட விட்டது கருணாநிதி. காமராஜ் ஆட்சி காலத்திலும் சரி, அந்த பழைய காங்கிரஸ் ஆட்சி காலத்திலும் சரி, மதுவிலக்கு தீவிரமாக இருந்தது. யாரும் இந்த மாதிரி வியாபாரம் பண்ண முடியாது. அதை ஆரம்பித்து வைத்தது கருணாநிதி. அது அப்படியே வளர்ந்து அதிமுக ஆட்சி காலத்தில் டாஸ்மாக் விற்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இதில் நிறைய பணம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் விட்டு விட்டு இவங்க அவங்களோட சேர்ந்து இவர் ஜெயிச்சு வந்து மத்திய அரசு இதற்கு கொள்கை கொண்டு வர வேண்டும், நாடு பூரா அமல்படுத்த வேண்டும்னா என்ன முட்டாள் கேட்குறவன் கேனையன்னா இவன் என்ன வேணாலும் பேசுவாங்க போல தெரியுது. அந்த மாதிரி விசிகவனுடைய பேச்சுமே வந்து மலிவான அரசியல். அதாவது மதுவிலக்கு சொல்லக்கூடிய மிகவும் உன்னதமான எண்ணத்தில் கூட இந்த திருமாவளவன் செய்தது வந்து மலிவான கண்டிக்கத்தக்க அரசியல் ஒன்றே. நேர்மை வேண்டும். இதை விற்றுக்கிட்டு இருக்கிறது இப்போ திமுக அரசாங்கம். அதுக்கு சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறது திமுக கட்சியில் இருக்க பெரிய பெரிய தலைகள். ஏன்னா அவங்க அந்த உற்பத்தி துட்டு நிறையா வருது. இதையெல்லாம் கண்ணை மூடிக்கொண்டு தேசிய அளவில் நாங்கள் விற்போம், ஆனால் நீங்கள் வந்து நிறுத்துங்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? என் மக்களை வந்து அந்த அளவுக்கு விவரம் இல்லாதவன் நினைக்கிறாங்களா என்ன? இல்லை வடிவேலு காமெடியில் சொன்ன மாதிரி ஏன்டா இந்த ஊர் இன்னுமா நம்மளை நம்பிக்கிட்டு இருக்குன்னு கேட்குற கேள்வியாக தான் இருக்குது. மற்ற விஷயங்களை இனி வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.